அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 22/2/2025 சனிக்கிழமை, மாசி மாதம் 10ஆம் தேதி தேய்பிறை நவமி திதி மதியம் 1:20 வரை. அதன் பிறகு தசமி திதி. கேட்டை நட்சத்திரம் மாலை 5:35 வரை. அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். சித்த யோகம் இன்று நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் நீங்க வாங்குவீங்க. வீடு தேடி உறவினர்களும் வந்து உங்களுக்கு எல்லா வகையிலுமே சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாம பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கொடுத்து ஏமாந்து போன தொகை கையில கிடைக்குங்க. பழுதான எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் புதுசு வாங்குவீங்க. மகனுடைய கல்யாண விஷயமா நல்ல மணமகள் ஜாதகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவாக பக்கபலமாக இருப்பாங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, கதலி புத்தி, கரி புத்தி, கற்பூர புத்தின்னு புத்தி கூர்மையை 3 வகையா பிரிப்பாங்க. எல்லா நேரத்திலையுமே கற்பூரம் மாதிரி பத்திக்கிற அதிபுத்திசாலிகளாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த 2-3 நாளாவே அலைச்சல்கள் தான், செலவினங்கள் தான். நாம ஏதாவது பேச போனா மற்றவங்க வேற ஏதாவது புரிஞ்சுக்கிறாங்க. எப்படி பேசுறதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளால பேச முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்லைங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமத்தோட அந்த பவர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. எல்லா வகையிலும் பணவரவும் உண்டுங்க. ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சின்னதாக செலவுகள் இருக்கும், முன்கோபம் இருக்கும். நமக்கு யாருமே ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை யாருமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை 5:37 வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டா போதுங்க. அதுக்கு பிறகு ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களை மாடாய் உழைத்து ஓடாய் தேஞ்சி போறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அது உங்களை பார்த்து தாங்க அந்த பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்க. எப்போ பார்த்தாலும் நீங்கள் உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, ஓடிக்கிட்டே இருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஏதாவது பெருசாக நாம் சாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்கள் தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் நிதானமாகத்தாங்க இருக்கணும். அவசரப்பட்டு எதுவும் பேசி வைக்காதீங்க, ஆத்திரத்துல எதையும் சொல்லி வைக்காதீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:38 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதனால கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வீண் செலவுகளை குறைக்க பாருங்க. திடீர்னு அறிமுகமாகிறவங்களை நம்பாதீங்க. அதே போல ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:38 சந்திராஷ்டமம் தொடங்க இருக்கிறதுனால ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அது முதல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இரவு நேர பயணங்களையும் கொஞ்சம் தவிர்த்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்ச காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு சுலபமாக நிறைவேறுங்க. ஆனாலும் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால வியாபாரம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அவசரப்படாதீங்க. உத்தியோகத்திலையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சகிப்புத்தன்மை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் சமய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தெரிந்து வைத்து கொண்டு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல சமயோஜித புத்தியுடன் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. பணவரவு இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. பிள்ளைங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பொருட்களையும் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு விற்று தீரும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி அலுவலகத்திலையும் இன்னைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் வந்து சேருங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது, சாதிச்சு காட்டுவீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி வாகை சூடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, எதற்காகவும் தன்னுடைய தன்மானத்தையும் சுயமரியாதையையும் விட்டு கொடுக்காமல் கவரிமானை போல எங்கும் எப்பொழுதும் சுயமரியாதையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசிநாதன் சந்திரன் இன்னைக்கு கொஞ்சம் பலவீனமா தான் இருக்கிறாரு. இருந்தாலும் அவரை குரு பகவான் பார்க்கறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. சோர்வு களைப்பு ஒரு பக்கம் இருக்கும், வேலை சுமை ஒரு பக்கம் இருக்கும். பிள்ளைகளுடைய வருங்காலத்தை நினைச்சு மனசுக்குள்ளார சின்னதா ஒரு வாட்டம் வந்து எட்டி பார்க்கும். நாம தான் சிரமப்பட்டுட்டோம், அவங்களாவது நல்லா இருக்கணும்ல, அவங்க வாழ்க்கைக்கு வேண்டிய சிலதெல்லாம் நாம தயார்படுத்தணுமே, சேமிக்கணுமே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. சாயந்தரத்துக்கு பிறகு இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலை சுமைகள்லாம் இருக்கும். சின்னதா சிலர்லாம் வந்து அப்படியே உங்களை வந்து உளவு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வேவு பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபோன்ல பேசும்பொழுது யாரையும் தாக்கி பேச வேண்டாங்க, கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு எதிர்பார்த்த தொகையெல்லாம் கையில கிடைக்குங்க. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் செலவினங்களும் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வேலை சுமை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளாமல் இருப்பவர்கள் நீங்க தாங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துறவங்களும் நீங்க தாங்க. சொந்த பந்தம்னு நமக்கு பெருசா யாரும் இல்லைன்னாலும் மற்றவங்க தான் நமக்கு சொந்த பந்தம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வர்றவங்க போறவங்க யாரா இருந்தாலும் என்ன கேட்டாலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவக்கூடியவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உங்களை நேருக்கு நேராக பார்த்துட்டு இருக்காருங்க. அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய பலம் எது பலவீனம் எதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. பார்த்தா எப்படி பேசுறாங்க, பார்த்தா பிறகு எப்படி பேசுறாங்க, முகத்துக்கு முன்னாடி எப்படி பேசுறாங்க, முதுகுக்கு பின்னால எப்படி பேசுறாங்க, அந்த மாதிரி சிலரெல்லாம் இன்னைக்கு நீங்க புரிஞ்சுப்பீங்க. சிலருடைய மறுபக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த கணக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு நாம எப்படி நம்மளை மாத்திக்கணும் அப்படிங்கிற புது கணக்கு மனசுக்குள்ளார ஓடிட்டு இருக்குங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா பங்குதாரர்களை பகச்சிக்காம இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலை சுமை இருந்தாலும் உயர் அதிகாரிகள் மட்டத்துல உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. ஆனால் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னிராசிக்காரர்களே, மனக்கணக்கு எல்லா கணக்கும் நமக்கு புரிய வருது. ஆனா அதே நேரத்துல வாழ்க்கை கணக்கு சரியா புரிய மாட்டேங்குது. வாழ்க்கை கணக்கை பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார் யாருமே இல்லையேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. தடங்கல்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறாரு. அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினம் தள்ளி போன விஷயங்கள் எல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ சரியாகும். அதே மாதிரி சுக்கிரன் உங்களை நேருக்கு நேராக பார்க்கறதுனால பிரபலங்கள் உங்களுக்கு எல்லா வகையிலுமே அறிமுகமாகுவாங்க. உங்களுக்கு ஆதரவாகவும் இருப்பாங்க. வியாபாரத்துல கூட உங்களுக்கு திடீர் லாபத்தை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாமே சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறார். அதனால எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. வீடு மனை வாங்குறது விற்கிறது உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களை, தோண்டி துருவி பார்த்தா வாழ்க்கைங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க. ஏதோ வாடகைக்கு வந்த மாதிரி நாமெல்லாம் வந்திருக்கிறோம், அப்புறம் முடிஞ்ச உடனே நாம காலி பண்ணிட்டு கிளம்ப போறோம் அப்படிங்கிற வாழ்க்கை சூட்சுமத்தை புரிந்து வைத்து கொண்டு எல்லாருக்கும் நம்மால முடிஞ்சதை ஏதாவது செய்வோம், முடிஞ்சா நல்லது பண்ணுவோம், முடியலன்னா அமைதியா இருப்போம்னு எங்கும் எப்பொழுதும் தன்னுடைய கடமைகளை விட்டு கொடுக்காமல் செய்யக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பான செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. குறிப்பா ரெண்டாவது வீட்டிலேயும் அதுக்கு அடுத்தது மூன்றாவது வீட்டுக்குள்ளேயும் சந்திரன் பயணம் செய்கிறார். அதனால சாதகமான வீடுகளில் பயணம் செய்யறதுனால எதிர்பார்த்த தொகை கையில கிடைக்கும். உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடும். தெளிவான முடிவுகள் இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார ஒரு புரிதல் வர ஆரம்பிக்கும். பிள்ளைகளிடம் இருந்து வந்த சின்ன சின்ன பிடிவாத போக்கு அதெல்லாம் கூட இன்னைக்கு கொஞ்சம் மாறுங்க. வியாபாரத்துல கூட தேங்கி கிடந்ததெல்லாம் இன்னைக்கு விற்று தீரும். வேலையாட்கள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகுங்க. ராகு உங்களுக்கு வலுத்து உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால வேற மொழி பேசுறவங்க, வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், அவங்க மூலமா சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குது. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களின் அன்பு தொந்தரவுகள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, கண்ணுக்கு எதிரில் ஏதாவது தப்பு தண்டா நடந்ததுன்னா நமக்கு என்னன்னு சொல்லிட்டு தலையை சாய்ச்சிட்டு போறவங்கெல்லாம் நீங்க கிடையாதுங்க. அடுத்தவங்களுடைய கஷ்டம் நம்ம கஷ்டம் மாதிரி நமக்கு முன்னால யாரும் சிரமப்படக்கூடாது. தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு நீதி தானேன்னு சொல்லி ஓடிப்போய் உதவக்கூடிய ஈர மனசுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குதுங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. மாலை 5:38 வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார இருக்க போறாரு. கேட்டை நட்சத்திரத்துல தாங்க இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் சோர்வு களைப்பு இருக்கும். யாருமே நம்மளை சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். சில நேரங்கள்ல சின்னதா ஒரு முன்கோபம் கூட எட்டி பார்க்கும். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்க ராசியை விட்டு சந்திரன் மாலை 5:38 பிறகு வெளியில கிளம்புறாரு. அதுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்ல விதத்தில் நடக்கும். எதிர்பார்த்தது எல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. இன்றைய தினம் மாலை 5:38 வரைக்கும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே சிக்கனம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, நாடு நகரத்தை விட காடு மலை அதெல்லாம் பார்த்து ரசிக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. என்னதான் மனுஷன் செயற்கையா பெரிய பெரிய எந்திரங்களை வச்சு பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டினாலும் கூட இயற்கை கட்டி இருக்கக்கூடிய அந்த மலை, மலை ஒட்டி இருக்கக்கூடிய மரங்கள், அந்த அழகே அழகுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கும் எப்போதும் இயற்கையையும் இறைவனையும் நேசிக்கக்கூடியவர்கள், பூசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. வழக்கம் போலதான் வண்டி ஓடின்னு இருக்குது, செலவாதான் ஒரு பக்கம் இருந்துன்னு இருக்கு. ஏதோ பகவான் புண்ணியத்துல கடைசி நேரத்துல எங்க இருந்தாவது ஏதாவது ஒரு உதவி கிடைக்குது, அதை வச்சு அப்படி சரி பண்ண முடியுது அப்படிங்கிற சின்ன சந்தோஷம் எட்டி பார்க்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சூரியன் உட்கார்ந்து இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஏதாவது நல்ல செய்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வெளிநாடு போறதுக்கு விசாவுக்கான முயற்சிகள், அதற்கான ஆலோசனைகள் அதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரம் கூட பரவாயில்லைங்க. உத்தியோகத்துல கூட சின்ன சின்னதாக உங்களுக்கு திருப்தி உண்டாகும். ஆனாலும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழையிறாரு. மாலை 5:38 மூலம் நட்சத்திரத்துல பயணம் செய்ய இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணுங்க. எல்லா வகையிலுமே இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, மற்றவங்களுக்கு ஒரு நீதி, தனக்குன்னா ஒரு நீதி அப்படிங்கிற அநீதி உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்காதுங்க. எல்லாரும் சமம்தான். இறைவனுடைய படைப்புல ஆண்டவனும் சரி ஆண்டியும் சரி எல்லோரும் சமம்தான் அப்படிங்கிற தத்துவத்தோடு எல்லோரையும் நேசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. சாதகமான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால சந்தோஷ செய்திகளை நீங்க இன்னைக்கு எதிர்பார்க்கலாங்க. யோகாதிபதி சுக்கிரனும் பலமா உட்கார்ந்துருக்கிறாரு. பாக்கெட்ல பெருசா ரூபாய் இல்லைன்னாலும் அந்த இடம் நல்லா இருக்குல்ல, விலைக்கு வாங்கி போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சில நேரங்கள்ல யோசித்து கொண்டே இருப்பீங்க. கடந்து வந்த பாதையை சில நேரம் அசை போட்டு கொண்டேயும் இருப்பீங்க. காசு பணத்தெல்லாம் நாம கண்டுக்காம விட்டுட்டோம், இப்ப அதை தேடி தேடி நாம அது கண்டுக்கிற அளவுக்கு ஓடின்னு இருக்கோமேன்னு சில நேரங்களில் யோசித்து கொண்டிருப்பீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குது. வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு பக்கம் செல்வாக்கு அதிகரித்து கொண்டே போகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக செலவுகள் இருக்குங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்ததெல்லாமே நல்ல விதத்துல முடியுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களுடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. அதே போல உங்க ராசிக்கு சாதகமாக புதன் உட்கார்ந்து இருக்கிறதுனால நகைச்சுவையால இன்னைக்கு எல்லார் மனசுலையும் இடம் பிடிப்பீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, பார்க்குறவங்கெல்லாம் உங்களுக்கு என்னங்க குறைச்ச, வாழ்ந்தா உங்களை மாதிரி வாழணுங்க, எப்படியெல்லாம் நீங்க இருக்கீங்க அப்படின்னு பொறாமப்படுற மாதிரி பேசுறாங்க. ஆனா நமக்கு தான் தெரியும் உள்ளுக்குள்ளார எத்தனை ஓட்டை இருக்குது, எந்த அளவுக்கு பிக்கல் பிடுங்கல்கள் பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். இருந்தாலும் ஏதோ நம்ம முகராசி வெளியில பாக்குறவங்களுக்கெல்லாம் நம்ம சந்தோஷமாகவும் பெரிய அளவுல பணம் வச்சுட்டு இருக்கிற மாதிரியும் தெரியுது. சரி, அப்படியே நடந்துட்டா நல்லதுதான் அப்படின்னு யோசித்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் சுக்கிரன் பலமா இருக்கிறதுனால திடீர் பணவரவுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. சொந்த பந்தங்களும் கொஞ்சம் தேடி வந்து பேச ஆரம்பிப்பாங்க. நம்மளையும் எல்லாரும் மதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்குங்க. ஆனா ராசிக்குள்ளார சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்கள் அதெல்லாம் அப்பப்ப வந்து உங்களை தட்டி பார்க்கும். அதெல்லாம் தூர தூக்கி போடுங்க. அந்த டயத்துல அந்த நேரத்துல இருந்த தசாபுத்தி கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்கலாம். ஆனா இப்ப அதை போய் நினைச்சுக்கிட்டு அது மாதிரி எதாவது நடந்துருமா அப்படின்னு யோசிக்கிறது சரியா வராதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபம் உண்டு. வாடிக்கையாளர்களும் வருவாங்க. புது ஒப்பந்தங்கள் கூட நீங்க கையெழுத்திட வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல கூட உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சுப செலவுகள் உண்டு. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை 5:30 மணிக்கு பிறகு நல்லா இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, காசு பணம் சொத்து இது கூட நீங்க மற்றவங்களுக்காக விட்டு கொடுப்பீங்க. ஆனா உங்களுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், குறிக்கோள்கள் இதெல்லாம் நீங்க எப்பொழுதுமே மாத்திக்க மாட்டீங்க. அது என் ரத்தத்திலே உள்ளதுங்க, நான் ஏன் அதெல்லாம் மாத்திக்கணும், நான் நானா இருக்கிறதாங்க நல்லதுன்னு தத்துவம் பேசக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுப செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. ராசிக்குள்ளார ராகு உட்கார்ந்து பாடாப்படுத்துறாரு. உடம்புலெல்லாம் அப்பப்ப கொஞ்சம் நமைச்சல் வந்துன்னு இருக்குது. கூடவே சுக்கிரன் இருக்கிறதுனால ஏதோ பரவாயில்லைங்கிற மாதிரி சமாளிக்க முடியுது. ஏழரசனையும் ஒரு பக்கம் துரத்திட்டு இருக்குது. ஏதோ கொஞ்சம் பைக்குள்ளார வச்சுட்டு போகலான்னு வெளியில கடத்தெருவுக்கு அங்கங்க போனா கூட அதுவும் எல்லாம் செலவாயிடுது அப்படின்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்படுவதெல்லாம் புரியுதுங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக யோகாதிபதி செவ்வாய் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால எப்படியோ உருட்டி புரட்டி சமாளிக்க முடியுது. ஏதோ இந்த அளவுக்காவது இருக்கோமேன்னு சில நேரங்கள்ல சந்தோஷப்பட்டு கொள்வீங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு கொஞ்சம் லாபம் இருக்குதுங்க. முன்னைய விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு தெம்பு தைரியம் வர ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்னைக்கு சரியாகும். பிரபலங்களும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக சோர்வு களைப்பு இருக்குங்க. எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் சொந்த பந்தங்களை எல்லாம் சந்தித்து மகிழ்ந்திருக்கும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.